அப்படியாக இந்த ஏழு கன்னிமார்களும் ஓடி வந்தா. அப்பா ஐயா என அழைத்த
ஆமா
ஐயா காரணத்தை ஏழு நீ சொல்லி ஐயா.
ஏழு பேரும் சொல்லி ஐயா.
ஒரு அழைத்த வீர ஐயா சரி தன்னை இங்க அன்புடனே எங்களுக்கு சொல்லி ஐயா.
அம்மா அழைத்த சரி அன்புடனே சொல்லி ஐயா. அம்மா என்ன அழைச்ச காரணம் எங்களை ஏழு பேரை அழைச்ச காரணம் என்னம்மா?
நான் தனியா சொன்னா நல்லா இருக்காது.
ஆமா.
உங்க அப்பா உங்க பாரு.
ஆமா.
அவரை போயிட்டு வணங்கிட்டு அவர் நமஸ்காரம் பண்ணிட்டு அதன் பிறகு சொல்றேன்.
ஆஹா. ஆ. சரிம்மா.
சரிதானே?
சரிம்மா.
போகலாமா?
ஆ.
என்ன செய்யலாம்?
ஆ.
ஓடுகின்ற கங்கையிலே ஒரு சோம்பு நீரெடுத்தா.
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 ஓடுகின்ற கங்கையிலே ஒரு சொம்பு நீர் எடுத்து பரமசிவனுடைய பாதார கமலங்களே பூஜை பண்ணி என்ன செய்யறாங்க?
ஆமா. என்ன?
ஐயா சர்வ சர்வம் செய்தனே.
ஆமா.
தங்களின் பாதம்
ஆமா.
சர்வ சர்வம் செய்தனே.
சர்வ சர்வ செய்தனே.
என் தேவிகளின்
சர்வ சர்வ செய்தனே.
சர்வ சர்வ செய்தனே.
தங்களின் பாதம்
சர்வ சர்வ செய்தனே.
சர்வ சர்வ செய்தனே. தங்களின் பாதம் சர்வ சர்வ செய்தனே.
அப்பா சிவபெருமானே, பாதாரவிந்தம் அதை ஆதாரமாய் நான் பணிந்தேன். பாதாரவிந்தம் அதை ஆதாரமாய் நான் பணிந்தேன். வாட்டி வரம் கொடுப்பாய் வளம் உள்ள ஈஸ்வரனே.
சர்வ சர்வ செய்தனே. தங்களின் பாதம் சர்வ சர்வ செய்தனே. நண்டா குடிக்கிறா?
இவன் கூட போய் சரக்கு விட்டுறாத.
என்ன நண்டா குடிக்கிறா?
ஆ, ஐயா வாங்கிடுவீரே, ஐயா வாங்கிடுவீரே. இந்த வையகம் தண்ணில ஐயம் இல்லாமலே வாழ்வதில் உனக்கு ஒரு தாழ்வதும் நேராமல், வாழ்வதில் உனக்கு ஒரு தாழ்வதும் நேராமல், வாழ வாழ கொடிக்கால வரம் கொடுத்தேன்.
தாழ்மையை யாரோட தாழ்வு ஏற்படாமல் சிறங்கிய நீங்கள் யாரடி?
ஆஹா
யாரடி? நீங்கள் யாரடி? குரடி பதில் குரடி, குரடி பதில் குரடி. அடியே, எனக்கு சொந்தமான இந்த பார்க்கடலிலே ஏழு பேரும் ஓடி வந்து மலர்கள் எடுக்கின்றீர்களே.
ஆஹா ஏய் ஆஹா ஏய்
அரே யாரடி கல்லிகளா?
யாரடி
கல்லிகளா? யாரடி கல்லிகளா? யாரடி கல்லிகளா? இங்கே வந்த சரி என்ன? இங்கே வந்த சரி என்ன? இங்கே வந்த சரி என்ன? இங்கே வந்த சரி என்ன? நீ ஓடு வந்துரு, நீ ஓடு வந்துரு. அம்மா, நீ யார் என்று தானே கேட்டாய்?
ஏங்க, நீங்க எங்களை கேக்குறீங்களே, நீங்க யாரு?
ஐயா, ஓ கலகண்டா சோறனும் நானே. ஆமா கலகண்டா சோறனும் நானே. இப்ப யாரோ கலகண்டா சோறனும் நானே. கலகண்டா சோறனும் நானே. இப்ப யாரோ கலகண்டா சோறனும் நானே. என்னையோடு கேட்கிறீங்களா? இந்த கடலுக்கு எதிராக யாரே? இந்த கலகண்டா சோரன் யார் என்று அறியாமல் தெரியாமல் புரியாமல் என்னுடைய வந்திருப்பது என்ன யாரு கேட்கிறீங்களா? பெண்களா, நீ யாரடி நீங்கள் அதை சொல்லிடுவே. யாரடி நீங்கள் யாரடி நீங்கள் அதை சொல்லிடுவீரே.
யாரடி நீங்க?
நீங்கள் யார் என்று கேட்டார்.
ஆமா
ஐயா, அந்த கையிலாய ஈசனோட
ஆமா
கையிலாய ஈசனோட பிள்ளைகளோட கேளையா அடியவள் கைலாய பரமசிவன் பார்வதி ஈசனுடைய சாபம் பெற்ற நாங்கள் ஏழு பேரும் வந்தோம் என்றார். அப்படி என்றால் பரமசிவனுடைய பிள்ளைகள் என்றார்.
ஆஹா
அந்த விநாயகன் உங்களுக்கு என்ன வேண்டும்?
எங்களுக்கு அண்ணனாக வேண்டும்.
ஐயனார்,
மூத்த அண்ணன்.
ஐயனார் வீரபத்திரன்
அண்ணன் எங்களுக்கு அண்ணன் தான்.
அப்படி என்றார்.
ஆஹா,
இந்த கோமணத்தோட பழனி மல்ல போய் நின்றானே ஆண்டி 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 மொட்டை ஆண்டி, பழனி ஆண்டி, முருகன் சொல்லுவாங்களே, அந்த முருகன் உங்களுக்கு என்ன வேண்டும்?
யாரு? ஆண்டியா? யாருங்க யாருங்க சொல்றீங்க? யாருங்க சொல்றீங்க? முருகனா? எங்களுக்கு அண்ணன், எங்களுக்கு அண்ணன் தான்.
என்னது?
எங்களுக்கு அண்ணன்.
ஆஹா, அகப்பட்டு கொண்டீரே, ஏழு பேரும் புறப்பட போகிறீரே.
ஆமாமா.
அகப்பட்டு கொண்டீரே,
அகப்பட்டு கொண்டீரே, ஏழு பேரும் திகைப்பட போகிறீரே.
அகப்பட்டு கொண்டீரே,
வசமாக வந்து மாட்டிக்கிட்டீங்க.
ஐயா என்ன ஐயா, என்ன ஐயா, என்ன ஐயா?
ஏய், சமய சமயம் என்று எதிர்பார்த்து காத்திருந்தேன்.
சமயம் சமயம் என்று எதிர்பார்த்து காத்திருந்தேன்.
சமய சமயம் என்று எதிர்பார்த்து காத்திருந்தேன்.
சமய சமயம் என்று எதிர்பார்த்து காத்திருந்தேன்.
சமயம் சமயம் நான் எதிர்பார்த்து காத்திருந்தேன்.
ஆஹா, எதிர் என்னையா சமயம், என்னையா சொல்றீங்க?
அப்படிவா அப்படியா? எம்மா எவர் யாரும் மாட்டிக்காங்கடி, மாட்டிக்காங்க.
ஆஹா, அக்கா, நான் அந்த மூலையில இருக்க, நீ எந்த மூலையில இருக்க?
அம்மா நீல கலர் தாவலியே, நீ மாட்டவே மாட்டாத.
ஓஹோ.
ஓடிப்போ ஓடிப்போ.